ஸ்டார்ட்.
கண்ணு லைட்டு அடிக்குது கண்ணில்.
லைட் இருக்கா? அணைச்சி விட்ருவோம். லைட்லாம் வேஸ்ட்டு தான்.
அப்பா
ம், குனிஞ்சா பேசுவ.
இப்படியே நார்மலாக உட்காந்து,
சாஞ்சு உட்கார் மாமா.
இரு இரு இரு.
அப்படி உட்காந்தா பாட்டி மாதிரி திமுறா பேசுகிற மாதிரி இப்படிதான் உட்காந்து.
ஓகே. ம்,
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
கரெக்டாக இருக்காங்க.
சரியா இருக்கு. நீ உட்காந்துருக்க பொசிஷன் அப்படியே பேசணும். பின்னாடி சாஞ்சனா இதாகும்.
சரி சரி. ஹாய், இன்னைக்கு நம்ம அதாவது எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி வச்சு பேசு, அப்படி வச்சு பேசு, நீ பேசுறது உன்னுடைய ஃபேஸு சரியில்லை, உன்னுடைய பாடி லாங்குவேஜ் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு ஒரு இன்னொன்று ஒன்றும் நொய் நொயின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு டென்ஷன் ஆகும். நீங்கள் மட்டும்தாங்க இப்படி சொல்கிறீங்க, என்னை யாருமே இப்படி சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகணுங்க. ஆனால் அந்த டென்ஷன் இன்னைக்கு ரிலாக்ஸ் ஆச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொண்டு வந்து என் முன்னாடி ஸ்டாண்டு அதாவது எல்லாமே வச்சுருக்கோம். பட் அது எனக்கு எப்படி யூஸ் பண்ணுறது உண்மையிலேயே தெரியல. ஏன்னா வந்து எனக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஸோ வா நான் உனக்கு எல்லாமே சொல்லித்தரேன், எதுவுமே கற்றுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் ரெண்டு கொட்டு நறுக்குன்னு கொடுத்து கூப்பிட்டு வந்து இது பேக்ரவுண்ட் இப்படி இருக்கணும், வந்து உட்கார் வா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சேரை போட்டு ராணி மாதிரி இப்படி உட்கார அப்படி உட்காருன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி, இனி இப்படிதான் இந்த நம்மளுக்கு பேக்ரவுண்டாக இருக்கட்டும், இந்த பொசிஷனில் தான் உட்காந்து பேசணும்னு சொல்லிட்டு கட்டாயமாக இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு போய் முடிச்சாச்சு எங்கள் வீட்டுக்காரர் வெளியே. ஸோ இப்படி தான் பேசணும் அப்படின்ட்டு. சரி, அவருக்கும் தெரியுதுல மனைவி எப்படி பேச வைக்கணும், எப்படிலாம் செய்யணும், ரீச் ஆக வைக்கணும், 4 பேர் எதிர்க்க என் ஒய்ஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு ஆசை தானேங்க. சரி, இருந்தாலும் நான் தான் என்ன செய்யறது, தப்பு தப்பாக ஏதாவது நினச்சிக்கிட்டு இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறாருன்னு கோவத்தில் இருந்தேன். சரி, இப்போ ரிலாக்ஸ் ஆச்சு. ஏன்னா வந்து பிறக்கும் போதே எல்லாருமே எல்லா விஷயங்களும் கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் வந்து எனக்கு உண்மையே ஏதாவது எனக்கு பிடிச்சா மட்டும் செய்வேன், பிடிக்கலன்னா அது அவ்வளோதான். அது எத்தனை நாள் ஆனாலும் அப்படியே தான் கிடக்கும். அது எல்லா ஒர்க்குமே பேசிக்காக. ஸோ இன்றைக்கி நம்ம மொபைல் ஸ்டாண்டும் சரி மொபைலையும் சரி சரியாக கிளாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கிளாரிட்டி கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். என்னுடைய இந்த வீடியோ எப்படி இருக்குது, பேக்ரவுண்டும் சரி பிரைட்னஸும் சரி எப்படி இருக்குது, நான் உட்காந்துருக்க பொசிஷன் அந்த மாதிரி நான் பேசுகிற விதம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கானு தெரியலை. பட் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்து இப்படி இப்படி சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது என் வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது, இல்லை இப்படி தான் போடணும் அப்படி தான் போடணும் அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய மிஸ்டேக்ஸை திருத்திப்பேன். ஏன்னா இப்போது இன்னைக்கு லீவில் இருந்தனால என் ஹஸ்பண்ட் நீ பேசுறதுக்கு, ஆனால் வந்து அதை எப்படி பேசுகிற, ஒரு சொன்ன டாப்பிக்கு சொல்கிற, பட் பேக்ரவுண்ட் சரியில்லை, அது சரியில்லை, இது நீங்கள் மட்டும்தாங்க இப்படி என்ன குத்தம் சொல்கிறீங்க, எனக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறாங்க, எத்தனை பேர் என்னுடைய வீடியோக்கு லைக்ஸ் போடுறாங்க தெரியுமா, நீங்கள் ஏங்க நெகட்டிவாக எனக்கு இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். பட் அவங்க சொன்னாங்க, அப்போ நான் கூடயே இருக்கனால உன் அருமை தெரியல போல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். கண்டிப்பாக அதாங்க உண்மை. ஒருத்தவங்க பக்கத்துலேயே இருந்தால் அவங்களுடைய அருமை தெரியாது. தூரமாக எங்கேயோ இருக்கீங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் மாதிரி. பட் ஆனால் என்னை லைக் பண்ணியும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி என்னுடைய வீடியோஸ்க்கும் நீங்கள் லைக் பண்ணுறீங்க, அதை பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஆனந்தம் தான். அதுவும் ஒரு கமெண்ட்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப பூஸ்ட் எனர்ஜியாக இருக்குங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த நாளில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்ககிட்ட கேஷுவலாக ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ அதை தான் நான் இன்னைக்கு இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோவோட லுக்னஸும் சரி, பேக்ரவுண்டும் சரி, இந்த வீடியோட தோரணை ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் மனசில் பட்டது சும்மா லைட்டாக பேசியிருக்கேன், பேசிகிட்டே போனால் அது டைம் ஓவர் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் பேசின இந்த கேஷுவலாக பேசுகிறது, என்னுடைய ஓப்பனாக எல்லாத்தையும் நான் சொன்னது பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் எப்படிப்பட்ட வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க மக்கள்ன்றது கண்டிப்பாக புது யூடியூபர்ஸ்க்கும் சரி, யூடியூப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க சரி, ரொம்ப ஒரு டஃப்பான ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரெடி பண்ணுறதாங்க. உண்மையிலேயே நிறைய யூடியூபர்ஸு என்ன கண்டென்ட் போடுறது, ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமா, கண்டென்ட் கிடைக்குமா, எல்லாருமே வந்து 3 வேளை சாப்பாடு கிடைக்குமான்னு நார்மலான மக்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் யூடியூபர்ஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கண்டென்ட் கிடைக்கும், என்ன கண்டென்ட் போடலாம், யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா அதில் ஒரு கண்டென்ட் எடுப்போமா அப்படின்ற அந்த மைண்ட் தாட் தான் இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டையும் யோசிப்பேன், மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, மக்களுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்குது, அதாவது நான் ஒரு பெண்ணாக இருந்தால் என் சூழ்நிலையில எத்தனை பேர் பெண்கள் இந்த மாதிரி மைண்ட் தாட்டில் இருப்பீங்க அப்படின்றது ஒவ்வொன்றும் நான் சர்ச் பண்ணுறேன் உட்காந்து. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு உலகத்தில், இன்னைக்கு என்ன எப்படி மக்களுடைய நிலைமை இருக்குது, பெண்களாகிய மனநிலைமை எப்படி இருக்குது, குடும்ப பெண் அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெண்களுடைய நிலைமை என்ன, வேலைக்கு போகிறவருடைய பெண்களுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்குது அப்படின்றது ஒவ்வொன்றும் யோசிச்சு பெண்கள் பற்றியும் சரி, ஆண்கள் பற்றியும் சரி, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை பற்றியும், ஒரு லவ்வபிள் பற்றியும், ஒரு கேரிங்கை பற்றியும் அந்த மாதிரி நான் வந்து மெசேஜ் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். பட் அது நிறைய பேருக்கு பிடிக்குது, நிறைய பேருக்கு பிடிக்காமையும் போகுது. பிடிச்சவங்க எனக்கு லைக் பண்ணி சொல்லுங்கள், பிடிச்சிருக்கு, இதே போல் இந்த வீடியோ பற்றியே போடுங்க, இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களே எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இதை தவிர்த்து நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள், அது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட கேஷுவலாக ஷேர் பண்ண போகிறேன். எதுவுமே பொய் கிடையாது, நான் பேசுகிறது எனக்கு தெரிஞ்சதை my life லெசன்ஸை தான் உங்ககிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி உள்ளே வரீங்கன்னா என்னுடைய பேசக்கூடிய ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதோ ஒரு கருத்து பிடிச்சிருக்குன்றதை நான் கண்டிப்பாக அதை நம்புகிறேன். அதே போல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கருத்துக்களும் என்ன எப்படிப்பட்டது வேணும்னு சொன்னீங்கன்னா அது போல் நானும் கண்டிப்பாக பதிவிடுவாங்க. இந்த வீடியோட லுக்கு, பேக்ரவுண்ட், அட்ராக்ஷன் எல்லாமே என்னுடைய எப்படி சொல்கிறது, உட்காந்து பேசுகிற தோரணை எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு கற்றுக் கொடுத்த இன்றைக்கி ஒரு லெசன். ஸோ இந்த லெசனை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறனால எங்களுக்கு பணம் வந்துரும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக பணம்லாம் வராதுங்க. நீங்கள் லைக் பண்ணுறனால எங்களுடைய வீடியோ அடுத்த இடத்துக்கு சப்ஜெஸ்டிங் அதிகமாகும், அதாவது அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், அடுத்தவங்களுக்கு பார்க்க அந்த வீடியோ உதவி செய்யும். ஸோ அதனால தான் லைக் பண்ண சொல்கிறோம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, இவங்களுக்கு லைக் பண்ணுறனாலையோ இவங்களுக்கு கமெண்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு காசு வந்துரும்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அப்படி கிடையாதுங்க. உங்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக உங்களுக்கு பிடிச்சதை உங்களுக்கு தேவையானதை நாங்கள் கொடுக்குறோம்னா அதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம் நாங்கள் யூடியூபர்ஸ் நாங்கள் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி போடுறோன்றத நாங்கள் வந்து அடுத்தவங்க லைக் பண்ணுறதுனாலையோ கமெண்ட் பண்ணுறதுனாலையோ அதை நாங்கள் அனுபவபூர்வமாக ஒரு என்ஜாய் பண்ணுவோம், உணர்வோம். அந்த ஹாப்பினஸை தான் உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ அதை தான் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. காசு வராமல் கிடையாது, வருது. பட் ஆனால் வந்து இன்னும் நாங்களாம் வந்து அதுக்கு அச்சீவ் ஆகலை. ஸோ அதனால சொல்கிறோமே தவிர மற்றபடி சப்ஸ்கிரைபர் பண்ணுறனால உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதாவது நிறைய பேர் மில்லியன் கணக்குலலாம் சேனல் வச்சு, அதாவது சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அத்தனை வந்து மக்கள் பார்க்குறாங்க, அவங்க வீடியோவை பிடிச்சி உள்ளே வந்திருக்காங்கன்றதுக்கு தான் அர்த்தம். ஸோ இவங்களுக்கு லைக் பண்ணுறனாலையோ கமெண்ட் பண்ணுறனாலையோ பைசா வரும்னு நினைக்காதீங்க, தவறான கருத்து. அப்படி தவறாக எண்ணிக்கிட்டு ஏன் வீடியோக்கு லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மட்டும், பிடிக்கலைன்னா உங்களுடைய விருப்பம், பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதும் உங்களுடைய விருப்பம். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும், அதுக்காக தான் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். பட் வேறு எதுவும் கிடையாதுங்க. சரி, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை எங்ககிட்ட சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் அடுத்தடுத்த ஸ்டெப் உங்களை எப்படி என்ஜாய் பண்ணி என்னுடைய வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசித்து திங்க் பண்ணி நான் அடுத்த வீடியோவை கொண்டு வரேன். சரி, இன்னைக்கு இந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய கேஷுவலான லைஃப் ஸ்டைலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, மறுபடியும் நாளை ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.